வணக்கம் மக்களே! இன்னைக்கு நம்ம மார்க்கெட் நெகட்டிவான பெர்ஃபார்மன்ஸ தான் போஸ்ட் பண்ணிட்டு இருக்கு. கரண்ட்டா இப்போ வரைக்கும் Nifty 50 ஒரு 63 பாயிண்ட்ஸ் வரைக்கான இறக்கத்த கொடுத்துட்டு இருக்கு. பேங்க் நிஃப்டி ஒரு 200 பாயிண்ட்ஸ் வரைக்கான இறக்கத்த போஸ்ட் பண்ணிட்டு இருக்கு. இன்னைக்கு பேங்க் நிஃப்டி பொறுத்த வரைக்கும் HDFC bank பார்த்தீங்கன்னா ஃப்ளாட்டா ட்ரேட் ஆயிட்டு இருக்கு. ஆனா ICICI bank கிட்டத்தட்ட 1% வரைக்கான இறக்கத்த கொடுத்துருக்கு. ஸோ இண்டஸ்இண்ட் கோட்டாக்கெல்லாம் பார்க்கும்போது கிட்டத்தட்ட 1% வரைக்கான இறக்கத்த இப்போ வரைக்கும் பார்த்தீங்கன்னா போஸ்ட் பண்ணிட்டு இருக்கு. ஸோ இன்னைக்கு வங்கி பங்குகள் கிட்ட இருந்து அந்த அளவுக்கு சிறப்பான ஒரு பர்ஃபார்மன்ஸ் ஏற்படாம தான் இருக்கு. அது போக பல பங்குகள் பார்த்தீங்கன்னா இன்னைக்கு டேயில் மரண அடி வாங்கிட்டு இருக்கு. தொடர்ந்து பார்த்தீங்கன்னா கரெக்ஷன் ஏற்பட்டுட்டே தான் இருக்கு. ஸோ இடைப்பட்ட டைமில் ஒவ்வொரு டைம் மார்க்கெட் பவுன்ஸ் பேக் ஆகும்போது அந்த பங்குகளும் ஓரளவு அப்படியே மேலே தூக்கி போனாலும், ஸோ அப்படியே திரும்ப இறக்கம் வரும்போது பார்த்தீங்கன்னா அகைன் ஒரு நல்ல ஒரு லோவை நோக்கி தான் பங்குகள் போயிட்டுருக்கு. ஸோ இந்த மாதிரியான சூழ்நிலையில் நம்ம அவசரப்படக்கூடாது, பொறுமை காக்கணும், கரெக்டாக நம்ம பிளானை எக்ஸிக்யூட் பண்ணணும். ஸோ டக்குன்னு ஒரு 5% கீழே விழுந்ததும் ஸோ ஓடி போய் பங்குகளை பிடிக்கிறது, இந்த மாதிரியான விஷயங்களை நம்ம இந்த சூழ்நிலையில் வந்து பண்ணக்கூடாது. ஸோ ஒரு பங்கை நம்ம வாங்கும்போதே அதற்கான பிளானை நம்ம பக்காவாக வச்சுருக்கணும். இதை நம்ம பல முறை வந்து டிஸ்கஸ் பண்ணிட்டு தான் இருக்கோம். ஸோ அதன்படி போனால் தான் நீங்கள் கண்டிப்பாக வந்து மாட்டாமல் இருப்பீங்க. எமோஷ்னலாக எந்த ஒரு டிசிஷனும் வந்து எடுக்காமையும் வந்து இருப்பீங்க. மேபி நீங்கள் எமோஷ்னலாக தொடர்ந்து இறங்க இறங்க நம்ம அக்யூமுலேட் பண்ணிகிட்டே இருந்தால், ஸோ ஒரு பங்கு திடீர்னு நீங்கள் நினைக்காததுக்கு முன்னாடியே ஒரு ஏற்றத்தை வந்து கொடுக்கலாம், ஒரு ரிவர்சலை போஸ்ட் பண்ணலாம். இல்லை அப்படின்னா இன்னும் ரொம்ப நாட்கள் கூட உங்களை வெயிட் பண்ண வைக்கலாம். ஸோ அதிலிருந்து தப்பிக்கணும்னா கண்டிப்பாக வந்து நம்ம ஒரு பொறுமையாக பிளான் படி அக்யூமுலேட் பண்ணணுங்கிறத மைண்டில் வந்து வச்சுக்கோங்க. ஸோ பல பங்குகள் கரெக்ஷனை கொடுத்துட்ருக்கு. ஸோ விரைவில் இரண்டாம் கட்ட ஒரு அக்யூமுலேட் பண்ணுறதுக்கான ஒரு சான்ஸ் வந்து ஏற்படும் அப்படின்னு தான் நான் எக்ஸ்பெக்ட் பண்ணுறேன். ஸோ அந்த மாதிரி ஏற்பட்டு நான் வந்து அதை ஃபோக்கஸ் பண்ணணுன்னா கண்டிப்பாக அப்கமிங் வீடியோஸில் உங்கள் கூட நான் ஷேர் பண்ணுறேன். ஸோ அடுத்தது இந்த வீடியோவில் பல பங்குகள் பற்றியான அப்டேட் எல்லாம் நம்ம டிஸ்கஸ் பண்ண போகிறோம். ஒன்றுன்னா நம்ம பார்ப்போம். முதலாவதாக பார்க்க போகிறது ஸோ ABB, இது வந்து குளோபல் கம்பெனி. ஸோ அவங்க பார்த்தீங்கன்னா TCS கூட இருக்கக்கூடிய பார்ட்னர்ஷிப்பை எக்ஸ்பேண்ட் பண்ணியிருக்கிறதா, அதாவது இன்னும் சாரி எக்ஸ்டெண்ட் பண்ணியிருக்கிறதா ஒரு அப்டேட் வந்து கொடுத்துருக்காங்க. ஆல்ரெடி ரெண்டு பேர்த்துக்கும் இருக்கக்கூடிய பார்ட்னர்ஷிப் கிட்டத்தட்ட 18 வருஷம் பக்கம் இருக்குது. ஸோ இப்போது அதை இன்னும் கூட அதிகரிக்க போகிறதா தான் ஒரு டேட்டா வந்து கொடுத்துருக்காங்க. ஸோ ஒரு பக்கம் ஏஐ எல்லாத்தையும் சாப்பிட்ரும் அப்படின்னு வந்து சொன்னாலும் கூட கம்பெனிஸ்க்கான டீல்ஸ் பார்த்திங்கன்னா தொடர்ந்து வந்துட்டுருக்கு. ஆல்ரெடி இருக்கக்கூடிய பார்ட்னர்ஷிப் நீண்டு போயிட்டே தான் இருக்குது. ஸோ இதெல்லாம் மனசில் வச்சு தான் நம்ம வந்து ஆல்ரெடி டிஸ்கஸ் பண்ணியிருக்கோம். ஸோ ஏஐ உடனே இந்த கம்பெனிஸ் எல்லாம் ஒன்றும் வந்து பண்ணிடாது. ஸோ இதுக்கு ஏற்ற மாதிரி முன்னணி நிறுவனங்கள் மாற்றத்தை கொண்டு வருவாங்க அப்படின்னு நம்ம டிஸ்கஸ் பண்ணியிருக்கோம். ஸோ TCS பார்க்கும்போது ஸ்டில் நம்ம எக்ஸ்பெக்ட் பண்ண, அதாவது நம்ம இதுக்கு முன்னாடி ஃபோக்கஸ் பண்ண ஆப்பர்ச்சுனிட்டி கிட்ட தான் மாற்றி மாற்றி வந்து ட்ரேட் ஆகிட்டு இருக்கு. பெரிய ஒரு பர்ஃபார்மன்ஸ் எல்லாம் இல்லை. பட் அப்பப்போ ஒரு நல்ல ஆப்பர்ச்சுனிட்டி ஏற்படும் போது, இல்லை உங்கள் ஆவரேஜ் ப்ரைஸுக்கு கீழே போகும்போது ஸோ நம்ம வந்து அக்யூமுலேட் பண்ணுறதுக்கு ட்ரை பண்ணலாம். ஸோ இன்னொரு ஒரு விஷயம் என்னென்னா, அக்யூமுலேட் பண்ணுறது லார்ஜ் கேப் பங்காக இருந்தால் நோ ப்ராப்ளம். ஸோ அது வந்து ஒரு நம்ம ஆவரேஜ் ப்ரைஸுக்கு கீழே கொஞ்சம் கொஞ்சம் போகும்போது 1 2 அப்படின்ட்டு நம்ம வாங்கலாம். பட் நம்ம சின்ன பங்கு ஸ்மால் கேப் அண்ட் மிட் கேப்லலாம் அந்த மாதிரியான ஒரு முறையை நம்ம கையாண்டோம்னா பாதிக்கப்படுவது ரொம்பவே வந்து அதிகமாக இருக்கும். நீங்கள் எக்ஸ்பெக்ட் பண்ணுற குவான்டிட்டிஸை விட அதிகப்படியான குவான்டிட்டிஸ் வாங்குறதுக்கான வாய்ப்பு இருக்குது. ஸோ அதனால் ரெண்டையும் பிரித்து பார்த்து, ஸோ ரிஸ்க் இருக்கக்கூடிய இடத்துல எப்படி இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணணும், ரிஸ்க்கு வந்து கம்மியாக இருக்கக்கூடிய இடத்துல எப்படி பண்ணணும் அப்படிங்கிற ஒரு திட்டத்தை முன்கூட்டியே நீங்கள் தீர்மானித்து வச்சுக்கோங்க. ஓகே, ஸோ நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா ஓலா எலக்ட்ரிக் கிட்டேருந்து ஒரு அப்டேட்டு. ஸோ அவங்களோட ரிசல்ட் வந்திருக்கு. ரொம்ப மோசமான ரிசல்ட்டை போஸ்ட் பண்ணியிருக்காங்க. ரெவன்யூ 43% குறைஞ்சிருக்கு. ப்ராஃபிட் பார்க்கும்போதும் இந்த குவார்ட்டர்லேயும் எதுவும் வந்து பண்ணலை, நஷ்டமாக தான் ஒரு 418 கோடி போஸ்ட் பண்ணியிருக்காங்க. பட் அவங்களுடைய ஆட்டோ பிஸ்னஸ் பார்த்தீங்கன்னா எபிட்டா லெவலில் ப்ராஃபிட்டுக்கு வந்து வந்திருக்கிறதாவும் ஒரு டேட்டா வந்திருக்கு. ஸோ இப்போது அவங்களுடைய பேட்ரி செல்ஸ் எல்லாம் பார்த்தீங்கன்னா அவங்கள தான் ஓனாக தயாரிக்கிறாங்க. பட் அது இன்னும் வந்து சேலுக்கு வந்துருச்சா என்னன்னு அப்படின்னு தெரியல. பட் அவங்க தான் வந்து தயாரிக்கிறாங்க. அந்த ஓலா செல்லை பொறுத்தின வண்டிகள் தான் வந்து வந்துட்டுருக்கு. ஸோ அதனால் மேபி ப்ராஃபிட்டபிளுக்கு வந்திருக்காங்கிற ஒரு டீட்டெயில் தெரில. தெரிஞ்சதுன்னா நான் அப்டேட் பண்ணுறேன். ஸோ இந்த ஓலா பற்றியும் நண்பர்கள் கேட்டுட்ருக்காங்க. ஸோ இப்போதைக்கு ஓலா பார்க்கும்போது கொஞ்சம் மோசமான ஒரு இடத்துல தான் வந்து ட்ரேட் ஆகிட்டு இருக்கு. ஸோ அவங்களுடைய நம்பர்ஸ் வந்து நம்ம பார்த்துட்ருக்கோம் மந்த் ஆன் மந்த்து. ஸோ தொடர்ந்து பார்த்தீங்கன்னா சேல்ஸ் டிக்ளைன் ஆகிட்டு இருக்கு. ஒரு பக்கம் ஏத்தர் ஓவர்டேக் பண்ணி போயிட்டு இருக்காங்க. பட் இதெல்லாம் தாண்டி வரணும்னா கண்டிப்பாக அவங்க கிட்ட இருந்து அடுத்த ஒரு மாடல் லான்ச் வந்து வரணும். ஸோ ஒரே மாடல் எனக்கு தெரிஞ்சது 21லேயோ என்னமோ லான்ச் ஆச்சு. அப்போ இருந்து பார்த்தீங்கன்னா இப்போ வரைக்கும் அந்த ஒரே மாடலை போட்டு அறு அருன்னு அறுக்கிறான். ஸோ தேர்ட் ஜென்னு ஃபோர்த்து ஜென்னுன்ட்டு இதை வச்சுட்டே இருந்தால் கண்டிப்பாக வந்து ஓலா எலக்ட்ரிக் வந்து விற்காது. ஒரு பக்கம் சர்வீஸ் ப்ராப்ளம் அப்படின்ட்டு சொன்னாலும் கூட இன்னொரு பக்கம் இந்த ஒரே மாடல் வந்து ஒரு தலைவலியை தான் ஓலா எலக்ட்ரிக்கு ஏற்படுத்தி கொடுக்குது. ஸோ மற்ற பக்கம் டிவிஎஸ்ஸாக இருக்கட்டும், இல்லை இந்த ஏத்தராக இருக்கட்டும், ஸோ கொஞ்சம் ரெஃப்ரெஷிங் மாடலை கொடுத்து ஸோ மார்க்கெட் ஷேரை வந்து பிடிச்சிட்டு வந்து இருக்காங்க. பஜாஜும் அதே தான் பண்ணிகிட்டு இருக்காங்க. பட் மேபி பஜாஜும் ரிஸ்கில் சிக்கலாம் அப்படின்னு நான் எக்ஸ்பெக்ட் பண்ணுறேன். பட் இருந்தாலும் ஓலாவில் கொஞ்சம் வந்து நம்ம எந்த ஒரு எக்ஸ்பெக்டேஷனும் என்கிட்ட வந்து எதிர்பார்க்காதீங்க. ஏன்னா நண்பர்கள் வந்து கேட்குறாங்க. பட் இந்த மாதிரி பங்குகளை பற்றி நம்ம டிஸ்கஸ் பண்ணணும்னா அது மிகப்பெரிய ஒரு தலைவலியாக தான் எனக்கு வந்து அமையும். ஏன்னா ஒரு நண்பர் ரெண்டு நண்பர் கேட்பாங்க. ஸோ அதுக்காக நம்ம இதை பற்றி வீடியோவில் டிஸ்கஸ் பண்ணோன்னா ஸோ மற்ற பக்கம் இருந்து கமெண்ட்ஸ் எல்லாம் வேறு மாதிரி வரும். ஸோ அதனால் ஓலா எலக்ட்ரிக் பற்றி செய்திகள் வந்ததுன்னா டெஃபினட்டாக அப்டேட் பண்ணுறேன். பட் இதில் இருக்க ஏதாச்சும் ஒரு ஆப்பர்ச்சுனிட்டி என் கண்ணில் பட்டாலும் கூட டெஃபினட்டாக அதை நான் வீடியோவில் டிஸ்கஸ் பண்ண மாட்டேன். இந்த இடத்துல நான் ஷேர் பண்ணிக்கிறேன் அதையும். ஸோ நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா ஏத்தர் எனர்ஜி இன்றைக்கி டேயில் கிட்டத்தட்ட 11% வரைக்கும் இறக்கத்தை கொடுத்துருக்கு. என்ன ரீசன்னா ஸோ ஏத்தரோட இந்த லாக்இன் பீரியட் வந்து முடிஞ்சிருக்கு. அதனால் சேல்ஸ் அதாவது ஷேரை வந்து அதிகமாக புழக்கத்துக்கு வந்திருக்கிறதா ஒரு டேட்டா வந்து கொடுத்துருக்காங்க. ஸோ இதனால் ஒரு செல் ஆஃப் வந்து ஏத்தரில் ஏற்பட்டிருக்கு. பட் ஏத்தரோட ரீசன் பர்ஃபார்மன்ஸ் ரொம்ப நல்லா இருந்தாலும் கூட ஸோ அவங்களும் ஒரு லாஸ் மேக்கிங் நிறுவனமாக தான் இருக்காங்க. பட் என்றைக்கு ப்ராஃபிட்டபுளாக டேர்ன் ஆவாங்கங்கிறத நம்ம வெயிட் பண்ணி தான் பார்க்கணும். அடுத்தது ஆரோ ஃபார்மா கிட்டேருந்து அப்டேட் வந்திருக்கு. ஸோ ஆரோ ஃபார்மாவோட ரிசல்ட் இன்றைக்கி டேயில் வந்திருக்கு. ஸோ நம்பர்ஸ் பார்க்கும்போது நல்ல ஒரு நம்பரை தான் போஸ்ட் பண்ணியிருக்காங்க. இயர் ஆன் இயர் அண்ட் இந்த குவார்டர் ஆன் குவார்ட்டரில் பீட் பண்ண ஒரு ரிசல்ட்டை தான் ஆரோ ஃபார்மா டெலிவர் பண்ணியிருக்காங்க. 848 கோடி இந்த காலாண்டில் ப்ராஃபிட்டாக வந்து போஸ்ட் பண்ணியிருக்காங்க.
ஸோ நம்ம இதுக்கு முன்னாடி பல ஃபார்மா கம்பெனிஸோட ரிசல்ட் பார்த்தோம். நேற்று கூட நம்ம சன்ஃபார்மாவோட அப்டேட் வந்து பார்த்தோம். ஸோ அங்கே என்ன நடந்ததுன்னா, யூஎஸ் சேல்ஸ் பார்த்தீங்கன்னா டிக்ளைன் ஆயிருந்தது. பட் இங்கே ஆரோ ஃபார்மாக்கு ஒரு 3% வரைக்கும் யூஎஸ் சேல்ஸ் வந்து ரைஸ் ஆயிருக்கு. ஸோ இந்த யூஎஸ் மார்க்கெட்டில் அதிகப்படியாக வருமானம் ஈட்டக்கூடிய ஒரு நிறுவனங்களில் ஆரோ ஃபார்மா முன்னணி நிறுவனமாக இருக்குது. ஸோ டாக்டர் ரெட்டிக்கும் ஆரோ ஃபார்மாக்கும் பெரிய அளவுக்குலாம் டிஃப்ரெண்ட் இல்லை. ஸோ இந்த குவார்ட்டர் ரிசல்ட் படி நம்ம பார்க்கும்போது ரெண்டு பேருக்கும் ஜஸ்ட் ஒரு 600 கோடி கிட்ட தான் வந்து டிஃப்ரெண்ட் இருக்குது ரெவன்யூவில். ஸோ அவங்களுக்கு ஈக்குவலாக ரெவன்யூ பண்ணக்கூடிய ஒரு நிறுவனம் தான் ஆரோ ஃபார்மா. பட் இவங்களுடைய இந்த மார்ஜின் பார்க்கும்போது கொஞ்சம் கம்மியாக இருக்குது. ஸோ மார்ஜின் ரெட்டி கூட கம்பேர் பண்ணால் குறைவு தான். பட் ஸ்டில் இந்த நிறுவனம் ஒரு நல்ல நிறுவனம். பட் இப்போதைக்கு ஆப்பர்ச்சுனிட்டி இந்த ஆரோ ஃபார்மாவில் இல்லை. நான் இந்த பங்கை ஃபோக்கஸ் பண்ணும்போது வெறும் 10 PE கிட்ட இருந்தது. இப்போது எங்கேயோ வந்து போயிடுச்சு. நல்ல ஒரு ஏற்றத்தை வந்து கொடுத்துருச்சு. ஸோ திரும்ப நமக்கு வாய்ப்பு வந்தால் தான் இந்த மாதிரி பங்குகள் பக்கம் நம்ம ஃபோக்கஸ் பண்ண முடியும். இன்றைக்கி பார்த்துருப்பீங்க, பல ஃபார்மா பங்குகளும் வந்து இறக்கத்தை தான் போஸ்ட் பண்ணிகிட்ருக்கு. என்ன ரீசன் அப்படிங்கிறது சுத்தமாக வந்து தெரியல. அதில் ஆரோ ஃபார்மாவும் 1% வரைக்கான ஒரு இறக்கத்தை இன்றைக்கி ஆரோ ஃபார்மா டெலிவர் பண்ணிகிட்ருக்கு. ஸோ இப்போ உங்களுடைய யூஎஸ் சேல்ஸ் பற்றி நம்ம பார்த்தோம், 3% ஏறிடுச்சுன்ட்டு. ஸோ டோட்டல் ரெவன்யூவில் ஒரு 8,000 கோடி ரெவன்யூவில் 3,638 கோடி பார்த்திங்கன்னா யூஎஸ்லேருந்து தான் இவங்களுக்கு வருமானம் வந்துட்டுருக்கு. ரெண்டாவது யூரோப் சேல்ஸ் பார்க்கும்போது 18% உயர்ந்திருக்கு. 2,480 கோடி இவங்க ரெவன்யூவாக யூரோப்லேருந்து ஜென்ரேட் பண்ணியிருக்காங்க. இது ரெண்டு தான் இவங்களுக்கு முக்கிய ரீஜனாக வந்திருக்கு. பேலன்ஸ் பார்க்கும்போது இந்தியா மற்ற ரெஸ்ட் ஆஃப் the வேர்ல்ட்லேருந்து வருமானம் வந்துட்டுருக்கு. ஸோ ஓவரால் ஆரோ ஃபார்மா ஒரு டீசெண்டான பெர்ஃபார்மன்ஸை இந்த காலாண்டில் போஸ்ட் பண்ணியிருக்காங்க. ஸோ ஃப்யூச்சரில் மேபி ஏதாவது வாய்ப்பு வந்ததுன்னா அப்போ நம்ம இதை ஃபோக்கஸ் பண்ணுறதை பற்றி திங்க் பண்ணலாம். அடுத்தது ஸோ மகேந்திரா கிட்டேருந்து ஒரு அப்டேட் வந்திருக்கு. மகேந்திரா இந்த சின்ன, அதாவது ஆட்டோ, அதுக்கப்புறம் சின்ன கமர்ஷியல் வெஹிக்கிள் சேல்ஸை பார்த்தீங்கன்னா 3 லட்சம் வண்டி விற்றுருக்கிறது தான் ஒரு டேட்டா வந்து கொடுத்துருக்காங்க. ஸோ இந்த எலக்ட்ரிக் ஆட்டோ செக்மெண்ட்டில் பார்க்கும்போது மகேந்திராவோட மார்க்கெட் ஷேர் தான் மற்ற நிறுவனங்களை காட்டிலும் ரொம்பவே வந்து அதிகமாக இருக்குது. அவங்க தான் மார்க்கெட் லீடராகவும் இருந்துட்டு வந்துட்டு இருக்காங்க. ஸோ அடுத்தது பார்த்தீங்கன்னா எல்லி லில்லி அண்ட் நோவோ நார்டிஸ்க் கிட்டேருந்து ஒரு அப்டேட் வந்திருக்கு. ஸோ இந்த எல்லி லில்லி அண்ட் நோவோ நார்டிஸ்க் ரெண்டு பேரும் பார்த்தீங்கன்னா ட்ரம்ப் அட்மினிஸ்ட்ரேஷன் கூட வந்து ஒரு பேச்சுவார்த்தையை நடத்திட்டு இருக்காங்க. காரணம், ஸோ இந்த மாதிரியான ட்ரக்கை வந்து குறைக்கணும், விலையை வந்து குறைக்கணும் அப்படின்ட்டு ட்ரம்ப் வந்து சொல்லிட்டு வந்துட்டு இருக்காரு. விரைவில் குறைக்கப்படும் 2027லேருந்து. ஸோ இந்த நோவோ நார்டிஸ்கோட ப்ராடக்ட் பார்த்திங்கன்னா அந்த நல்ல டாப் லெவலில் விற்கக்கூடிய ட்ரக்கோட காஸ்ட் வந்து குறையப்படும், ஒரு $150 வரும் அப்படின்னு தான் ட்ரம்ப் வந்து சொல்லியிருக்காரு. ஸோ இது வெறும் நோவாக்கு மட்டும் ப்ராப்ளம் இல்லை, ஸோ எல்லி லில்லிக்கும் ப்ராப்ளம் தான். ஸோ அதனால் ஒரு பேச்சுவார்த்தை நடந்துட்டுருக்கு. கூடவே அடுத்த லெவல் வேறு ட்ரக் இப்போது பில், வெயிட் லாஸ் பில்லை வந்து லான்ச் பண்ணுறதுக்கான ஒரு முனைப்பில் இருக்காங்க. அதுக்கு என்ன காஸ்ட் வைக்க போகிறாங்க அப்படின்ட்டுலாம் நமக்கு இன்னும் வந்து தெளிவாக வந்து தெரியல. பட் என்னமோ இது நோவோ நார்டிஸ்க்கு மட்டும்தான் இருக்கக்கூடிய ப்ராப்ளம் போல், அவனை மட்டும்தான் அடித்து கீழே இறக்கிட்டு இருக்காங்களே தவிர எல்லி லில்லியை எந்த ஒரு ப்ராப்ளமும் வந்து பாதிக்கல. ஸோ இதுதான் வந்து மார்க்கெட், நம்ம எதிர்பாராத நேரம் தான் எல்லாம் நடக்கும். பட் இதெல்லாம் நல்லதுக்கு தான். ஸோ ப்ராப்ளம் ரெண்டு பேர்த்துக்கு இருக்குது. பட் மார்க்கெட் ஒருத்தனை மட்டும் அடிக்கிறாங்க. கூடவே ஒரு ப்ரெஷர் பார்த்தீங்கன்னா நோவோ நார்டிஸ்கோட ட்ரக் வந்து காப்பி கேட் வெர்ஷன் நிறையா இருக்கிறதாவும் தகவல் வந்திருக்கு. ஸோ இதெல்லாம் பார்த்தீங்கன்னா நோவோ நார்டிஸ்க்கு ஒரு அழுத்தத்தை ஏற்படுத்துது. இவங்களுடைய ரிசல்ட் வந்திருக்கு, ரெவன்யூ வந்து ரைஸ் ஆயிருக்கு. பட் இவங்களுடைய பேட் பார்க்கும்போது டிக்ளைன் ஆயிருக்கு. என்ன ரீசன்னா ஒன் டைம் ரீஸ்ட்ரக்சரிங் காஸ்ட்டாக வந்து செலவு பண்ணியிருக்காங்க. இது ஒரு மெயின் ரீசனாக இருக்குது இவங்களுடைய ப்ராஃபிட் வந்து டிக்ளைன் ஆகிறதுக்கு. ஸோ தொடர்ந்து என்ன பண்ணுறாங்க அப்படிங்கிறத நம்ம டிஸ்கஸ் பண்ணிகிட்டே வருவோம். நேற்று பெருசாக எந்த ஒரு சம்பவமும் நோவோ நார்டிஸ்கில் ஏற்படலை. ஸோ அடுத்தது இந்த சிப்பு ஏஐ சிப் ரிலேட்டடாக சில செய்திகள் வந்துகிட்டே தான் இருக்குது. இதில் சைனா கவர்மெண்ட் பார்த்திங்கன்னா ஸோ புதுசாக டேட்டா சென்டர் ப்ராஜெக்ட் ஆரம்பிக்கக்கூடிய நிறுவனங்கள் பார்த்திங்கன்னா சைனா கம்பெனியோட சிப்பை யூஸ் பண்ணணும், அப்படி யூஸ் பண்ணுறவங்களுக்கு மட்டும்தான் ஸோ நாங்கள் வந்து ஃபண்ட் பண்ணுவோம், காசை கொடுப்போம் அப்படின்ட்டு சைனா கவர்மெண்ட் ஒரு அப்டேட்டை வந்து கொடுத்துருக்காங்க. ஸோ சைனா கவர்மெண்ட் இப்போ என்ன பண்ணுறாங்கன்னா யூஎஸ்லேருந்து வரக்கூடிய சிப்பை வந்து தடுக்கணும். ஸோ அதே சமயத்தில் உள்நாட்டு சிப்பை தான் பெரிய அளவுக்கு உற்பத்தி பண்ணணும், அதை தான் நம்ம நாட்டு நிறுவனங்கள் யூஸ் பண்ணணும் அப்படிங்கிற ஒரு புஷ்ஷை தொடர்ந்து வந்து கொடுத்துட்ருக்காங்க. அதே சமயத்தில் என்விடியாவோட தலைவர் தொடர்ந்து பார்த்திங்கன்னா சைனா பார்த்திங்கன்னா இந்த ஏஐ ரேஸில் யூஎஸை வின் பண்ணிரும் அப்படின்ட்டு இவர் ஒரு பக்கம் தொடர்ந்து சொல்லிகிட்டே வந்துட்டுருக்காரு. ஏன்னா இவரோட சிப்புக்கான ஒரு சேல்ஸை பார்த்திங்கன்னா அமெரிக்கா தடை பண்ணி வச்சுருக்கு சைனாக்கு விற்கக்கூடாதுன்ட்டு. ஆனால் அதே சமயத்தில் ஏஎம்டியோட MI308ன்னு நினைக்கிறேன். ஸோ அவங்களுடைய அடுத்த கட்ட சிப்பை பார்த்திங்கன்னா சைனாவில் விற்பனை பண்ணிக்கலாம்ங்கிற ஒரு அப்ரூவலை வந்து யூஎஸ் ஃபெடரல் கவர்மெண்ட் வந்து கொடுத்துருக்காங்க. ஸோ எதுக்கு இப்படி பண்ணுறாங்கன்னு தெரியல. என்விடியா விற்கக்கூடாதாமா, ஆனால் ஏஎம்டி வந்து விற்கலாமாமா. ஸோ இதெல்லாம் பார்த்தீங்கனாலே எனக்கு அப்படியே வந்து வேணும்னே இவனுங்க பிளான் பண்ணி தான் இந்த மாதிரி பண்ணுறாங்களோன்னு எனக்கு வந்து பர்சனலாக வந்து ஃபீல் ஆகுது. ஸோ இவன் விற்கக்கூடாது அவன் விற்கலாம் அப்படின்னா அது என்ன கணக்கு அப்படிங்கிறது தான் நமக்கு இன்னும் வந்து புரியாமல் இருக்குது. ஸோ இந்த மாதிரி மார்க்கெட்டில் பல விஷயங்கள் வந்து நடக்கலாம். ஸோ எல்லாமே நம்ம வந்து சேஃபாக இருக்கணும் அப்படின்னா முடிஞ்ச அளவுக்கு ஒரு நல்ல பாட்டமில் வாங்கினா மட்டும்தான் அந்த சேஃப்டி நமக்கு கிடைக்கும். உச்சக்கட்ட ப்ரெஷர் ஒரு பங்கில் ஓடும்போது வாங்கினா மட்டும்தான் நமக்கு சேஃப்டியும் கிடைக்கும், நல்ல ரிட்டனும் கிடைக்கும். ஸோ நம்ம ஏறுது அப்படின்னு சொல்லிட்டு நம்ம துரத்தி பிடிச்சி இது ஃப்யூச்சரில் நல்ல பர்ஃபார்மன்ஸை பண்ணணும்னு வாங்கினோன்னா ஸோ அதுக்கப்புறம் இவனுங்க ஏதாவது ஒரு நெகட்டிவ் நியூஸை வேணும்னே வந்து கொடுத்து பங்குகளை கீழே இறக்கி நம்மளோட சோழியை முடிச்சு விட்ருவாங்க. ஸோ ரொம்ப கேர்ஃபுல்லாக இருக்கணும் மார்க்கெட்டை பொறுத்த வரைக்கும். ஸோ இன்னும் பல பங்குகள் அப்டேட்டையும் நம்ம பார்ப்போம். ஈவினிங் சில பங்குகள் பற்றி நம்ம டிஸ்கஸ் பண்ணுவோம். ஸோ இந்த வீடியோ பயனுள்ளதாக இருக்கும்னு நான் நினைக்கிறேன். பயனுள்ளதாக இருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள். புதுசாக வர நண்பர்களுக்கும் பயனுள்ளதாக இருந்ததுன்னா லைக் பண்ணிவிட்டு நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். ஈவினிங் மீட் பண்ணுவோம். பாய் மக்களே.